அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். அது யாராக இருந்தாலும் சரிதான். முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக இருக்கட்டும், செல்வந்தர்களாக, ஏழைகளாக, படித்தவர்களாக, பாமரர்களாக, யாராக இருந்தாலும் இன்பம் துன்பம் இரண்டும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இன்பமான காலங்கள்ல சந்தோஷமாக நாம் வாழ்வதை போன்று துன்பமான காலங்களிலும் சந்தோஷமாக வாழ நாம் பழகி கொள்ள வேண்டும். ஏன்னா இன்பத்தை தரக்கூடிய அதே இறைவன் தான் துன்பத்தையும் நமக்கு தருகின்றான். துன்பமான நேரங்கள்ல நம்முடைய அடியான் எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை சோதிப்பதற்காகத்தான் துன்பங்களையும் இன்பங்களையும் இறைவன் மாறி மாறி நம்முடைய வாழ்க்கையிலே வர செய்கின்றார். ஆனா மனிதர்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இன்பமான நேரங்கள்ல ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்றாங்க. துன்பம் ஏற்பட்டு விட்டால் எனக்கு மரணம் வர மாட்டேங்குத, எனக்கு மரணம் வந்தாலும் பரவாயில்லையே, நான் செத்துட்டாலும் பரவாயில்லையே அப்படின்ட்டு மரணத்தை அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். படுக்கையிலே படுத்த ஒருவர் கூட அவர் மரணத்தை விரும்புவது கூட, விரும்பினாலும் விரும்பாட்டிலும் வரத்தான் போகுது. ஆனா நான் செத்துட்டா பரவாயில்லையே, நான் மௌத்தாயிட்டா பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பது கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூல்ல 5203வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, லா யத்தமன்ன என்ன அஹதுக்கும் அல் மௌத்த லிதுர்ரின் நஸல பிஹி. ஒருவர் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தின் காரணமாக மரணமாகி விடுவதை அவர் ஆசை கொள்வது கூடாது. நமக்கு ஒரு துன்பம் வருது, உடனே நான் செத்துட்டா பரவாயில்லையே, நான் செத்துறணுமே அப்படிலாம் புலம்ப கூடாது.
மாறாக என்ன செய்யணும்? ஃபஇன்கான லா புத்த முத்த மன்னியன், அப்படியே மரணத்தை விரும்பினால் அவர் என்ன சொல்லணும் தெரியுமா? அல்லாஹும்ம அஹ்யினி மாகாணத்தில் ஹயாத்து ஹைரல்லி, இறைவா இந்த உலகத்தில் நான் வாழ்வது எனக்கு சிறந்ததாக இருக்குமானால் என்னை இந்த உலகத்தில் வாழச் செய். நான் உலகத்துல வாழ்றதுனால நன்மையான காரியங்களை செய்வேன், 4 பேருக்கு நான் உதவி ஒத்தாசையா இருப்பேன், நல்ல காரியங்கள் நல்ல செயல்களை நான் செய்வேன் என்று இருக்குமானால் என்னை இந்த உலகத்தில் வாழச் செய். வத்தவஃபனி இதா காலத்தில் வஃபாத்து ஹைரல்லி, நான் இறப்பதுதான் எனக்கு நன்மையாக இருக்குமானால் என்னை நீ மரணிக்கச் செய். நான் உலகத்துல வாழ்றதுனால மதுபானம் குடிப்பேன், விபச்சாரம் செய்வேன், கொலை செய்வேன், புறம் பேசுவேன், கோல் மூட்டுவேன், 2 பேருக்கு மத்தியில் சண்டையை உண்டாக்குவேன், இப்படி என்னுடைய விதி இருக்குமானால் அப்ப நான் இறக்கிறது தான் சிறந்தது. நான் மௌத்தா போறதுனால பல பேருடைய உயிர் அது பறிக்கப்படுவதில்லை, விபச்சாரங்கள் நடைபெறுவதில்லை. அப்ப நான் இறப்பதுதான் எனக்கு சிறப்பாக இருக்குமானால் என்னை நீ மரணிக்க செய். இப்படித்தான் அவர் துவா செய்ய வேண்டுமே தவிர, பொதுவாக காய்ச்சல் வந்தாலும் தலைவலி வந்தாலும் வயிற்று வலி வந்தாலும் அந்த வலியை பொறுக்க முடியாம நான் செத்துட்டா பரவாயில்லையே, எனக்கு சாவு வர மாட்டேங்குதே அப்படின்னு நம்ம மரணத்தை ஒருபோதும் அழைப்பது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை நீண்டதாக ஆக்கி வைத்து அந்த வாழ்க்கை முழுவதும் நன்மையான காரியங்கள் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் இறைவன் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.